நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அல் கதா, தீர்ப்பு வழங்குதல் அப்படி என்ற பகுதி, நீதி வழங்குதல் என்ற பகுதி இஸ்லாமிய ஆட்சி இருக்கிற நேரத்தில் அது அதாவது மிக உயர்ந்த ஒரு கட்டத்திலே பார்க்கப்பட்ட ஒரு இடம். அது இஸ்லாமிய ஆட்சியில் வந்து மிக உயர்ந்த இடத்திலே பார்க்கப்பட்ட ஒரு அம்சம். எத்தனையோ நல்ல இஸ்லாமிய அறிஞர்கள் என்று அறியப்பட்டவர்களை மன்னர்கள் முதலாவதாக ஆலோசித்து கொடுக்கக்கூடிய முதல் விஷயமே நீதிபதி தான். நீங்கள் வந்து என்னது, அதாவது அல் காதி அல் ஆலா, உயர் நீதிபதியாக என்ன செய்யணும், நீங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு என்ன செய்வார்கள், அதைத்தான் கொடுப்பார்கள். நிறைய சம்பளம், நிறைய அதாவது வருமானம் கிடைக்கக்கூடிய தொழிலாகவும் இஸ்லாமிய ஆட்சியில் அது என்ன செய்யும், இருக்கும். மிகப்பெரிய தொகையெல்லாம் என்ன செய்வார்கள், அதற்காக கொடுப்பார்கள். இதை இஸ்லாமிய நல்லறிஞர்களில் நிறைய பேர் வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்ட ஒரு பகுதியும் இதுதான். எனக்கு வானா, இது நம்மளுக்கு சரி வராது அப்படி என்று சொல்லி ஒதுக்கிவிட்ட ஒரு பகுதியும் அதுதான். ஏன்னு சொன்னால் நீதிபதியுடைய பிரச்சனை என்னன்னு சொன்னா, நீதியில இருக்கிற டைம்ல அநியாயம் இழைக்கப்பட்டவனுக்கு எதிராக ஈஸியாக தீர்ப்பு வழங்கிடலாம். ஆனால் அநியாயம் இழைத்தவன் யார் என்ற விஷயத்துல தான் அவருக்கு என்ன செய்யும், அந்த இடத்துல பிரச்சனையே வரும். நீதிபதிக்கு இல்ம் இல்லை என்பதல்ல, அவருக்கு நல்ல மார்க்க அறிவு எல்லாமே இருந்துடும். ஆனா அவருடைய தனிப்பட்ட உணர்வுகள், தனிப்பட்ட அபிலாசைகள் என்ன செய்யும், அதுல வந்து செல்வாக்கு செலுத்த ஆரம்பிக்கும். உணர்வு ரீதியான சில தாக்கங்கள் அவருக்கு அதுல வர ஆரம்பிக்கும். இந்த அடிப்படையில உதாரணமா ஒரு நீதிபதி தீர்ப்பு சொல்ல போறாரு. யார் தன்னைய நீதிபதியை நியமிச்சாரோ அவரோட குடும்பத்தில இந்த ரெண்டு பேர் அநியாயக்காரனா வந்து அங்க நின்ட்டாங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய சங்கடத்துக்குள்ள இவர் என்ன செய்ய வேண்டி வரும், உள்ளாக வேண்டி வரும். அல்லாஹ்வுக்கு இறைச்சமுடையவர் அந்த தீர்ப்பை என்ன செய்வார், தைரியமாக அதை சொல்லிடுவார். அல்லாஹ்வை பயந்தவர் தைரியமாக அந்த தீர்ப்பை சொல்லிடுவார். தீர்ப்பை சொன்ன பின்னால அதுக்கு பின்னால நடக்கக்கூடிய பிரச்சனைகள், சிக்கல்கள், அதுக்கு பின்னால இவருக்கு தேவையில்லாத ஒருவர் வந்து இதுதான் என்று சொல்லி நீதிபதி அல்லாம தீர்ப்பு சொல்ற நேரத்திலையும் நீதிபதியுடைய சீட்ல இருந்துக்கிட்டு தீர்ப்பு சொல்ற நேரத்தில் உள்ள வித்தியாசம் இருக்குது. அப்படி சொல்லிட்டு போனா இவர் மன்னருக்கு எதிராக பேசினார்ன்றதோட முடிஞ்சிடும். இப்படி சொன்னா அது கழுத்து போற விஷயம். அவர் கொலைகாரனா இருந்திருப்பாரு. அப்ப கொலை செய்யப்படணும்னா தீர்ப்பு அங்க என்ன செஞ்சிடும், வழங்கப்பட்டாச்சு. அதுக்கு பின்னால தீர்ப்பை நிறைவேற்றுறதுதான் அங்க உள்ள அம்சம். இதனால இப்படி மார்க்கத்துக்கு முரணான விஷயங்களையும் சில பொழுதுகளில் நாங்கள் சங்கடத்துக்குள்ளாகி அங்கீகரிக்க வரலாம். அதை மாதிரியான சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு வரலாம். அப்படி சந்தர்ப்பங்கள் வந்தால் நான் தொழுது நோன்பு பிடிச்சி ஹஜ்ஜு செஞ்சு நிறைய அமல்கள் செஞ்சு தான தர்மம் செஞ்சியும் இன்னொருத்தனுக்கு அநியாயம் செஞ்சுட்டு நான் மரணிக்க வேண்டிய ஒரு நிலைமையில் இருக்கும் என்பதனால நிறைய நல்ல அறிஞர்கள் எல்லாம் இந்த நீதி என்ற சப்ஜெக்ட் என்ன செஞ்சாங்க, தவிர்த்து கொண்டார்கள். நீங்க சீரா வாட்சிங்கன்னு சொன்னால், தாரிகா வாட்சிங்கன்னு சொன்னால், இஸ்லாமிய அறிஞர்களோட வரலாற்றுல அவருக்கு வந்து என்ன கலா வந்து கலாவுடைய அந்த தொழில் கொடுக்கப்பட்டது, அந்த அந்த தகுதி கொடுக்கப்பட்டது. அவர் மறுத்து விட்டால் ஃபரஃபலஹு, அதை மறுத்து விட்டார் என்பது நிறைய பேர் வரலாற்றுல வரும். சரி, இப்படி நல்லவர்கள் எல்லாம் மறுத்துட்டாங்கன்னு சொன்னா நீதிமன்றத்துல யார் இருப்பா?
கெட்டவர்கள் தான் என்ன செய்வாங்க, இருப்பாங்க, மோசமானவர்கள் தான் இருப்பார்கள். அதனால வரலாற்றை இன்னொரு கோணத்திலே புரிஞ்சுக்கிறோம். நீதிமன்றத்தில் இருந்தவர்கள் எல்லாம் கெட்டவர்கள் என்ன செய்யக்கூடாது, புரிந்து கொள்ளக்கூடாது. அந்த நீதிமன்றத்தில் இப்படியான கோணத்திலே அணுகி இவர்களை விட சங்கடத்தை எல்லாம் மிகச்சி லீட் பண்ணக்கூடியவங்க இருப்பாங்க. எந்த சங்கடத்தை பத்தி என்னது கண்டுகொள்ள மாட்டாங்க. அது அவங்கள நிர்வகிச்சு அவங்க பழகி இருப்பாங்க. அப்படி சங்கடத்தை எல்லாம் நிர்வகித்து பழகியவர்கள் அதே நேரம் தனக்கு தகுதியானவர், தனக்கு இல்ம் இருக்குது, எல்லாம் இருக்குது என்று தகுதி கண்டவர்கள் எல்லாம் கொடுக்கப்பட்ட இடத்துல தைரியமா ஏத்துக்கினாங்க. என்ன பிரச்சனையான தீர்ப்பு வந்தாலும் தைரியமா கொடுத்தாங்க. தங்களோட உயிரையே அதற்காக என்ன செய்தார்கள், இழந்த அறிஞர்களும் இருக்கிறாங்க. எனவே நீதிமன்றத்தை விட்டவர்கள் மட்டும்தான் பேணுதலானவர்கள், ஏறியவர்கள் மோசமானவர்கள் என்ற அர்த்தம் அல்ல. அதே நேரத்தில் ஒதுங்குறவர்கள் இன்னும் கொஞ்சம் நாங்கள் மோசமாகவும் ஒதுங்கியவர்கள் மோசமானவர்களும் இருக்கலாம். ஏன் ஒதுங்கினா தன்னை சங்கடமான சுச்சுவேஷன் எதுக்குள்ளே தன்னை அகப்பட வைத்துக் கொள்றல வச்சுக்கலாம், அதுக்கு சொல்ற எஸ்கேப் ஆகிறது வாங்கிட்டா. இந்த மாதிரியானவர்களும் இருந்திருக்கலாம். ஏன்னா எல்லா வகையிலும் நமக்கு எந்த பிரச்சனையும் நம்மளுக்கு இல்லை, நம்ம கேட்டா ரெண்டு பக்கத்துல பேசிட்டு போயிடலாம் என்ற லெவலில் உள்ளவர்களும் அறிஞர்களை நீதிமன்றத்தை எடுக்காம என்ன செஞ்சாங்க, இருந்து கொண்டிருந்தார்கள். எனவே பேணுதல் என்பது வெறும் வடிவத்தில் மட்டும் எடுக்க இயலாது. பேணுதல் என்பது இவர் நீதிமன்றத்தை எடுக்கவில்லை, எனவே சம்பளத்தை ஒதுக்கிட்டார், அதை ஒதுக்கிட்டார், இதை ஒதுக்கிட்டார், எனவே இவர் பேணுதல். அவர் நீதிமன்றத்தை வாங்கிட்டார், அவர் எடுத்துட்டார், எனவே அவர் பேணுதல் இல்லை, இப்படி எடுக்க இயலாது. நீதிமன்றத்தை பொறுப்பெடுத்தவர்களில், நீதியை பொறுப்பெடுத்தவர்களில் நேர்மையானவர்கள் இருக்கலாம், நீதி வேண்டாம் என்று விட்டவர்களில் உள்நோக்கம் கொண்டவர்களும் என்ன செய்யலாம், இருக்கலாம். ரெண்டிலையும் வர உள்ளவர்கள், நேர்மையானவர்கள், பேணுதல் உள்ளவர்கள் இருந்தார்கள் இஸ்லாமிய அறிஞர்கள். அன்புள்ள சகோதரர்களே, ஆனால் அதிகமாக நீதிமன்றத்தை வானா அப்படின்னு சொல்லி போனவங்களை பார்த்தீங்கன்னா, நீதியை வானான்னு சொல்லி போய் பார்த்தீங்கன்னா பேணுதல் காரணமாகத்தான் என்னது இருந்திருப்பதை நீங்கள் பார்ப்பீங்க. இன்ஷா அல்லாஹ் நான் முடிகிற நேரத்தில் சில செய்திகளை இஸ்லாமிய வரலாற்றில் கலா சம்பந்தமான சில செய்திகளை நான் என்ன செய்வேன், சொல்லுவேன். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப மோசமான தீர்ப்பு என்பது எப்படி பெரும் பாவங்களோட பட்டியலுக்குள்ள வருது? பாவம் என்பது மனித இயல்புகள் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம். இது பாவம் என்பது, மோசமாக தீர்ப்பு வழங்குதல் என்பது பாவம் என்பது ஏற்றுக்கொண்ட விஷயம். ஆனால் இது பெரும்பாவம் என்று சொல்றதுக்கு இஸ்லாத்துல ஒரு வெயிட் இருக்குது. இது பெரும்பாவம் என்ற பட்டியலில் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவர்கள் சம்பந்தமான கடுமையான தீர்ப்புகளை என்ன செய்கிறான், குர்ஆன்ல சொல்றான். ஒன்று, அந்த மாதிரி தவறான தீர்ப்பு வழங்குகின்றவர்களை பற்றிய தீர்ப்பு, அல்லது அப்படி தீர்ப்பு வழங்குகின்றவர்களுடைய மறுமை நிலை, இப்படின்னு அல்லாஹ் தாலா தெளிவாகவே என்ன செய்யறான் சொல்லுவதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ முதலாவது, அதாவது சூரத்துல் மாஇதால 44வது வசனத்திலே வரக்கூடிய வார்த்தை என்ன, வசனம் என்னன்னு சொன்னால், ஒமல்லம் யஹ்கும், யார் தீர்ப்பளிக்கவில்லையோ, பிமா அன்சல் அல்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கியதை கொண்டு யார் தீர்ப்பளிக்கவில்லையோ, ஃபஉலாயிக ஹுமுல் காஃபிரூன், ஃபஉலாயிக் அவர்கள்தான் காஃபிர்கள் என்றார் அல்லாஹ். ஃபஉலாயிக ஹுமுல் காஃபிரூன், அவர்கள்தான் காஃபிர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். இப்ப பாருங்க, இங்க அல்லாஹ் இறக்கியதை கொண்டு தீர்ப்பளிக்கவில்லையோ என்பது முதலாவது எங்களுக்கு எப்படி வரும்னு சொன்னா, குர்ஆனை விட்டுட்டு ஹதீஸை விட்டுட்டு தீர்ப்புக்காக இன்னொரு புத்தகத்தை இன்னொரு விஷயத்தை வச்சுக்கிறது, இதுவும் அடங்கும். ஒரு தீர்ப்புல குர்ஆனை விட்டுட்டு வேறொன்ற தீர்ப்பு எடுக்கிறது அடங்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது தீர்ப்புக்கே இன்னொரு புத்தகத்தை வச்சு, பைபிளை வச்சு, வேற சட்டங்களை வச்சு, வேற வேதங்களை வைத்து ஒருத்தர் தீர்ப்பு வழங்குறாரு, இதுவும் அதுல அடங்கும். குர்ஆனை சுன்னா வைத்துக்கொண்டு நாளுக்கு வேற, நாளுக்கு குர்ஆன் சுன்னா, இதுக்கு என்ன செய்யும், அது அடங்கும் என்பதை புரிஞ்சுக்கணும். குர்ஆன் சுன்னா தான் அன்னைக்கு தீர்ப்பு. ஆனா அதுக்குள்ள என்ன செய்யற, நாலு இவர் ஏழைகள் வந்தா அதுக்கு குர்ஆன் சுன்னா, மற்றவங்க வந்தா சொந்த தீர்ப்பு, இப்படி என்று வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மன இச்சை அல்ல, அதுக்கும் வேற சிந்தனைகளை எடுத்து வேற அடிப்படைகளை எடுத்து தீர்ப்பு வழங்கினார் என்று சொன்னால் அவர்கள் இதுல என்ன செய்வார்கள், உள்ளே அடங்குவார்கள். அதனாலதான் இந்த வசனத்தை என்ன செய்றாங்க, அல்லாஹ் காதி சு, கெட்ட நீதிபதி என்ற தலைப்புக்கு அதை கொண்டு வராங்க. இல்லைன்னா முதல் விளக்கம் மட்டும்தான் அப்படி என்று சொன்னா இதுக்குள்ள என்ன செய்யலாது, கொண்டு வர இயலாது. ஏன்னா அது வந்து குர்ஆன் சுன்னா அல்லாம தீர்ப்பு வழங்குறவங்க. இப்ப நாங்க பேசுறதுக்கு பெரும்பாவத்தை பத்தி, பெரும்பாவம் என்ற டாபிக் வந்து முஸ்லிம்களோடு சம்பந்தப்பட்டது, விளங்கிட்டா? இல்லைன்னா அவன் பெரிய, அதை விட பெரிய பாவத்தில் இருக்கிறான், குஃபுர்ல, அதை விட பெரிய பாவத்தில் என்ன பாவம் செய்யாட்டி அதை விட பெரிய பாவம் என்ன, குஃபுர். இந்த பகுதியை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் எம்மை தற்காலிகமாக நரகத்திலே நுழைவிக்கக்கூடிய பாவங்கள், அதான் கபாயிர் என்றுடைய பேர். அதான் இஸ்லாமிய பரிபாசையில வழக்குல கபாயிர் என்றது நிரந்தரமான நரகத்துல விடாம ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு எம்மை நரகத்திலே விடக்கூடிய பாவங்கள். இப்ப இந்த அடிப்படையில் எடுத்தீங்கன்னு சொன்னால் குர்ஆன் சுன்னாவை தீர்ப்பாக வைத்துக்கொண்டு அதில் சில விஷயங்களுக்கு என்னது மாற்றமாக அல்லது வரிந்து கட்டுக்கொண்டு முரண்பட்டு தீர்ப்பு சொல்லுதலும் இதுல கெட்ட நீதிபதி, மோசமான நீதிபதி, மோசமான தீர்ப்பு என்றதுல அடங்கும். அது பெரும்பாவம் என்பதில் அடங்கும். அப்போ வமல்லம் யஹ்கும், யார் தீர்ப்பளிக்கவில்லையோ, பிமா அன்சல் அல்லாஹு, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இறக்கியதை கொண்டு, ஃபஉலாஇக ஹுமுல் காஃபிரூன், அவர்கள் தான் காஃபிர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். தீர்ப்பளிக்கவில்லையோ என்பதை சரியா புரிஞ்சுக்கிறோம். தீர்ப்பளிக்கவில்லை என்றா என்ன, ரெண்டு விஷயம் அதில் அடங்கும். இஸ்லாமிய ஆட்சி இல்லாத காலமும் அதில் அடங்கும், இஸ்லாமிய ஆட்சி உள்ள காலமும் அடங்கும். ஒருவர் வாராரு, விபச்சாரத்துக்கு என்ன தண்டனை அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்கிறாரு. நீங்க வேறொரு தண்டனையை சொல்றீங்கன்னு சொன்னா, இந்த தண்டனைக்கு எதிராக நீங்க சொல்றீங்கன்னா இதுவும் தீர்ப்பு தான். இஸ்லாமிய ஆட்சியே இல்லை, உங்கள்கிட்ட கேட்கிறாங்க, அது வந்து அது எவ்வளவு பொருத்தம் இல்லை. அது இஸ்லாமிய ஆட்சி வந்தா கூட உடனடியாக என்ன செய்யக்கூடாது, நடைமுறைப்படுத்தக்கூடாது. அது வந்து அல்லாஹ் தாலா இனி இல்லைன்னு நிர்பந்தத்துல அந்த தண்டனை என்ன செஞ்சுக்கிறான், வச்சுக்கிறான் என்று அதை விட்டு ஒதுங்கி விளங்கிட்டா, அல்லது அதை விருப்பம் இல்லாம அதை தட்டி வேறொரு தீர்ப்பை நீங்க சொல்றீங்களாக இருந்தால், இந்த தீர்ப்பு பிழை என்று சொல்றீங்களாக இருந்தால், அந்த தீர்ப்பை, அதாவது இஸ்லாமிய ஆட்சி இல்லை, இதை நடைமுறை இப்ப படுத்த இயலாது, அதனால் நம்ம இந்த தீர்ப்பை நிர்பந்திச்சு ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்றது வேற. அதை விட்டுட்டு சாய்ஸ்ல நீங்க என்ன செய்றீங்க, இந்த தீர்ப்போட இந்த தீர்ப்பு நல்லது அல்லது வேறொரு தீர்ப்பு நீங்க சொல்றீங்கன்னா அதுவும் வமல்லம் யஹ்கும் தான்.
அல்லாஹ் ரப்புல் அதாவது குர்ஆன் சுன்னாவை கொண்டு தீர்ப்பளிக்காத குற்றத்துக்குள்ள என்ன செய்யும் வரும். நீங்க நீதிபதியா இருந்தா தான் வருமன்றதல்ல, நீதிமன்றத்தில் இருந்தா தான் வருமன்றதல்ல, இஸ்லாமிய ஆட்சியில இருந்தா தான் வருமன்றது அல்ல. எப்பயாக இருந்தாலும் தீர்ப்பு என்று ஒரு முஸ்லிமிடத்தில் கேட்டால் அவன் சொல்ல வேண்டிய இடம் குர்ஆனும் சுன்னாவும் தான். தீர்ப்பு என்று கேட்டால் எப்பொழுதும் கேட்டான். இதை நிறைய பேர் எப்படி ஆக்கிட்டாங்கன்னு சொன்னா, இஸ்லாமிய ஆட்சி இப்ப இந்த வசனத்தை எப்ப நடைமுறைப்படுத்துறது, இஸ்லாமிய ஆட்சி வந்தா தானே நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்னு ஆக்கிட்டாங்க. அப்படி இல்ல, இஸ்லாமிய ஆட்சி இல்லாட்டி இதை நடைமுறைப்படுத்தலாம். எப்படி? எப்ப தீர்ப்புன்னு கேட்டால் நீங்க என்ன சொல்லணும்? குர்ஆன் சுன்னா உள்ள தீர்ப்பு தான் என்ன செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும். என்ன தீர்வு கேட்டாலும் ஒரு முஸ்லிம் குர்ஆன் சுன்னால உள்ள தீர்வை சொல்லுகின்ற வரைக்கும், அதை நடைமுறைப்படுத்த கிடைத்தால் நடைமுறைப்படுத்துவேன் என்கின்ற எண்ணத்தில் உள்ள வரைக்கும் அவன் இதுல என்ன செய்ய மாட்டான், வரமாட்டான். இஸ்லாமிய ஆட்சி இல்லாத கால பகுதியிலும் ஒத்த இதுல குஃப்ரா மாற வாய்ப்பு இருக்குது. ஒரு தீர்ப்பு கேட்கிற டைம்ல அவன் என்ன செய்யறான், இந்த தீர்ப்புக்கு மாத்தமா குர்ஆன் சுன்னால உள்ள தீர்ப்புக்கு மாத்தமா ஒரு பேச்சு வழக்குல தீர்ப்பு சொல்றான். யாரும் நடைமுறைப்படுத்த போறது இல்லை, பேச்சு வழக்குல தீர்ப்பு சொன்னா அதுல போயிடும். இப்ப உதாரணமாக இப்ப அதாவது இங்க சவுதி அரேபியா நடந்த உங்களுக்கு தெரியும், ரிசானா நஃபி சகோதரர் ரிசானா நஃபி கூட மரண தண்டனை பிரச்சனை. இந்த பிரச்சனையில அதாவது கவர்மெண்ட் வந்து மரண தண்டனை தீர்ப்பளிச்சிட்டு அது உள்ளுக்கு விசாரணை நடந்தாலும் நம்மளுக்கு தேவையில்லாத நீதிமன்றத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். நீதிமன்றம் அதை விசாரிக்கும், அதை எப்படி விசாரிச்சாங்க அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அது அவர்களோட உள்ள விஷயம். இப்படி சந்தர்ப்பத்தில் முஸ்லீம்களே நிறைய பேர் என்ன எழுதினாங்க தெரியுமா, மரண தண்டனை கிடையாது இஸ்லாத்துல, மரண தண்டனை இஸ்லாத்தில் கிடையாது. அது ஆரம்ப காலகட்டத்தில் பனு இஸ்ராயலுடைய சட்டத்தை ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, நடைமுறைப்படுத்தி வந்திருந்தார்கள். விளங்கிட்டா? அது எப்படியோ பல வியாக்கியானங்கள் வழக்கங்கள் கொடுத்து மரண தண்டனையுடைய வெயிட் அப்படியே குறைச்சி மரண தண்டனை இல்லை என்கின்ற லெவலுக்கு என்ன செஞ்சாங்க, அதை கொண்டு வந்தார்கள். இப்ப வமல்லம் யஹ்கும் பிமா அன்ஸலல்லாஹு ஃபஉலாயிக ஹுமுல் காஃபிரூன், அல்லாஹ் இறக்கியதை கொண்டு யார் தீர்ப்பளிக்கவில்லையோ அவர் காஃபிர் தான். அவர் என்ன எப்ப சொன்னாரு, நீதிமன்றத்தில் இருந்து சொன்னாரா, நீதிபதியாக இருந்து சொன்னாரா, இஸ்லாமிய ஆட்சியில சொன்னாரா என்பது அல்ல. அல்லாஹ் இறக்கியதை கொண்டு எப்ப என்ன செய்யணும், ஒரு முஸ்லீம் தீர்ப்பளிக்க. எனக்கு நடைமுறைப்படுத்த முடியாமல் போவது என்பது இரண்டாவது அம்சம். எனக்கு நடைமுறைப்படுத்த முடியாமல் போவது என்பது இரண்டாவது. அப்ப நாங்கள் ஒரு விஷயத்தை மனதில் பழகிக்கணும், இஸ்லாமிய ஆட்சி இல்லாது விட்டாலும் இஸ்லாமிய சட்டங்கள் நாம் தெரிந்திருக்க வேண்டும். இஸ்லாமிய ஆட்சியே இல்லைன்னு வைங்க, இஸ்லாமிய ரூல்ஸ் எங்களுக்கு என்ன செய்யணும், தெரிந்திருக்க வேண்டும். இதுதான் ஒரு முஸ்லிமுடைய நிர்பந்தத்தில் ஒருவன் போய் மார்க்கத்துக்கு முரணான சட்டங்கள்ல நம்ம மைனாரிட்டியா வாழ்ற கட்டங்கள்ல அல்லது இஸ்லாம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படாத நாடுகளில் வாழுகின்ற கட்டங்கள்ல நாங்கள் வேற சட்டங்களுக்கு போக வேண்டிய நிர்பந்திக்கப்படுவோம், அதுல சந்தேகம் கிடையாது. அப்படி நிர்பந்திக்கப்பட்டதுனால தான் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் என்ன செஞ்சாரு, அபிசீனியா மன்னர்கிட்ட போனார். இல்லாட்டி அவர் போய்க்க கூடாது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த மன்னருக்கு கீழே என்ன செஞ்சாரு, இருந்தார். நிர்பந்தம் வரும். இந்த நிர்பந்தம் என்றது எந்த உணர்வோடு இருக்கணும், அட இந்த இடத்துல இஸ்லாம் இந்த சட்டத்தானே வச்சிருக்கும், ஆனா நான் இப்படி ஒரு நிர்பந்தத்துக்கு என்ன செய்யறேன், ஆட்படுகிறேன் என்ற உணர்வோடு என்ன செய்ய வேண்டும், அது இருக்க வேண்டும். எனவே தீர்ப்பு என்று மாறி தீர்ப்பு சொல்லுகின்ற நேரம் இருக்கிறதே, அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், இஸ்லாமிய ஆட்சியிலும் தான், இஸ்லாமிய ஆட்சி அல்லாததும் தான், நீதிபதியாக இருந்தான், நீதிபதி அல்லாத கட்டங்களிலும் தான், எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய தீர்ப்பு நம்ம என்ன செய்யணும், சொல்லி பழகணும். இது பல இரண்டாவது முக்கியமா புரிஞ்சுக்கொள்ளணும்.